யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இழுபறிக்கு மத்தியில் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. ஸ்ரீதரன் உள்ளிட்ட தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களும் புறக்கணிப்பு. அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப எதிர்காலத்தை வடிவமைக்க முடியாது என்கிறார் ரணில். சஜித் மற்றும் அனுரகுமாரவிற்கும் அழைப்பு. இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டத்தை நிறைவேற்ற சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம். பத்து மில்லியன் ரூபாய் தேவை எனவும் அனுரகுமார தெரிவிப்பு. ஆர் எஸ் எஸ் அமைப்பில் இந்திய அரசு ஊழியர்கள் சேர்வதற்கான தடை நீக்கம். மத்திய அரசின் நகர்விற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம். அமெரிக்க ஜனாதிபதி தேர்விலிருந்து விலகிய ஜோ பைடன். புதிய வேட்பாளரை தெரிவு செய்யும் கட்டாயத்தில் ஜனநாயக கட்சி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். பல்வேறு இழுபறிகளுக்கு மத்தியில் இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. எனினும் யாரை பொது வேட்பாளராக நியமிப்பது என்பது தொடர்பில் இதுவரையில் எந்தவொரு இறுதி தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. பொது வேட்பாளர் விடயத்திற்கு தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட சிலர் ஆதரவு வழங்கிய போதிலும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் அவர்கள் பங்கேற்கவில்லை.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை வெளியுலகிற்கு எடுத்துரைக்கும் வகையில் தமிழ் மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றிருந்தது. இதனையடுத்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் குடிசார் சமூக அமைப்புகளுக்கும் இடையில் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொதுச் சபைக்கும் இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை என்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கட்சிகளும் குடிசார் சமூகத்தினரும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக தொடர்ந்தும் இயங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு எனும் பெயரில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொதுச் சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவரங்கில் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. உடன்படிக்கையில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் குடிசார் சமூக அமைப்புகளையும் இணைத்து உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச்சபையின் சார்பில் அதன் முக்கியஸ்தர்களும் கையொப்பம் வைத்திருந்தனர். இதில் ஏழு தமிழ் கட்சிகளும் ஏழு குடிசார் சமூக பிரதிநிதிகளும் கைச்சாத்திட்டிருந்தனர். தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஆகிய ஏழு கட்சிகள் அங்கம் பெற்றுள்ளன.
அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு ஏற்ப நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்க தாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார். நாட்டின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே அரசியலை உருவாக்க வேண்டும் எனவும் வலியுறுத்திய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரை இந்த பயணத்தில் இணையுமாறும் அழைப்பு விடுத்துள்ளார்.
ஒன்றாக வெல்வோம் நாம் கம்பஹா என்ற துணைப்பொருளில் கடவத்த பேருந்து நிலைய வளாகத்தில் பொதுக்கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்ற முன்மொழிவை கம்பகா மாவட்ட மக்கள் சார்பில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க முன்வைத்தார். அப்போது மேடையில் இருந்த பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஆறு பேர் உட்பட இருநூற்று ஐம்பது முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினர்களும் கூட்டத்தில் பங்கேற்ற பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டோரும் கைகளை உயர்த்தி ஏகமனதாக அந்த முன்மொழிவை நிறைவேற்றியுள்ளனர். இந்நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் எதிர்காலத்தை அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கமைவாக கட்டமைக்க இடமளிக்கப் போவதில்லை என்றும் நாட்டின் தேவைக்கேற்ப அரசியல்வாதிகள் இசைந்து செல்ல வேண்டும் என்றும் கூறினார். இல்லாவிட்டால் நாட்டின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்றும் சிங்களவர்கள் என்று கூறிக்கொண்டு யாசகம் செய்வதில் பயனில்லை என்றும் தெரிவித்தார். போலி வாக்குறுதிகளை வழங்குவதில் பயனில்லை என தெரிவித்த அவர் அதனால் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசநாயக்கவை தம்முடன் இணைந்து முன்னோக்கி செல்ல வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். கம்பகா இலங்கையின் இதயம் என்றும் டி எஸ் சேனநாயக்க, ஜெயா ஜெயவர்தன போன்றவர்கள் இங்குதான் உருவாகினர் என்றும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இதனால் ஐக்கிய தேசிய கட்சியினரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக செயற்பட முன்வர வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட வேண்டிய கூட்டங்கள் தற்போது பொதுஜன பெரமுனவை பிரிக்கும் நோக்கில் இடம்பெறுவதாக ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார். கம்பஹா பகுதியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் போது ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்க வேண்டும் என்ற அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவின் முன்மொழிவு குறித்து கருத்து வெளியிடும் போதே இந்திக அனுருத்த இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் ஆட்சி தொடர்பில் முன்னெடுக்கப்படும் கூட்டங்கள் தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனுருத்த சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கூட்டங்களின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட மற்றும் சக்தி வாய்ந்த உறுப்பினர்களை கொண்டு புதிய கூட்டணிகளை அமைப்பது குறித்து பரந்தளவில் பேசப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சில உறுப்பினர்கள் நாடாளுமன்றக்குள் நுழைவதற்காக கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவின் நற்பெயரை பாதிக்கும் வகையில் செயல்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறாக கட்சியை பிளவுபடுத்தும் வகையில் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை தான் எதிர்ப்பதாக இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசியல் அமைப்பின் இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜப்பானில் இலங்கையர்கள் பெருமளவில் கலந்து கொண்ட பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பொதுமக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவே ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாவது பிரிவில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்களை திருத்துவதற்காகவே இருபத்தி இரண்டாவது திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ள அனுரகுமார திசநாயக்க, ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என உயர் நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பளித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி இரண்டாவது திருத்தத்தை நிறைவேற்றுவதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என்றும் இதற்கு பத்து மில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் அவர் கூறினார். மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக ஜனாதிபதி பத்து பில்லியனை செலவிட தயாராக உள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு ரணில் விக்ரமசிங்கே முயற்சி செய்கின்றார் என்றும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தனக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்ற குழப்பத்தில் உள்ளார் என்றும் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் சிலருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் முறைப்பாடுகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறைத்து வருவதாக அனுரகுமார திசநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களான பி ஹரிசன் மற்றும் ரவி கருணாநாயக்க ஆகியோருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் முறைப்பாடுகளை ரணில் விக்ரமசிங்க மறைத்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த முறைப்பாடுகள் தொடர்பான ஆவணங்கள் ரணில் விக்ரமசிங்கவிடம் இருந்த நிலையில் தற்போது அதற்கான பிரதிகள் மாத்திரமே இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் சர்வஜன வாக்கெடுப்பிற்கு வழிவகுக்கும் எந்தவொரு திருத்த சட்டத்தையும் அறிமுகப்படுத்த வேண்டாம் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்திடம் சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் பெப்ரல் அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. பத்து பில்லியன் ரூபாய் செலவில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தினால் அது நிதி குற்றமாகும் என்றும் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ளும் சூழ்ச்சியாகவே இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்படுவதாக எதிர்க்கட்சிகளும் குடிசார் சமூக குழுக்களும் விமர்சித்து வருகின்றன. இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் பத்து பில்லியன் ரூபாய் செலவில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தினால் அது நிதி குற்றமாகும் என்றும் சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாடு இயக்கமான பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். இதனால் சர்வஜன வாக்கெடுப்புக்கு வழிவகுக்கும் எந்தவொரு திருத்தச் சட்டத்தையும் அறிமுகப்படுத்த வேண்டாம் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணமில்லை என கூறி ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் சர்வஜன வாக்கெடுப்புக்கு வழிவகுக்கும் திருத்தங்களை அரசாங்கம் முன்வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தவிர்த்துள்ள அரசாங்கம் தனது சொந்த அதிகாரத்தின் பிழைப்புக்காக எவ்வாறு செயற்படுகின்றது என்பதை இது எடுத்து காட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இளைஞர் ஒருவரை கடத்திய குற்றச்சாட்டில் மூன்று வருடகால கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். பிணையில் விடுதலை செய்யப்பட்ட அவருக்கு வெளிநாடுகளுக்கு செல்ல தடை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தெமட்டகொட பகுதியில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்றதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. தாக்குதல் உள்ளிட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருந்தது. தண்டனைகளுக்கு எதிராக ஹிருணிகா பிரேமச்சந்திர மேன்முறையீடு செய்திருந்தார். குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் அவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் அவருக்கு வெளிநாட்டு பயணத் தடையும் நீதிமன்றினால் விதிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அதிகமானோர் ஏழ்மை நிலையிலுள்ள போதிலும் வறுமை ஒழிப்புக்கான ஒழுங்கமைந்த திட்டமொன்று முன்னெடுக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொருளாதார வங்குரோத்து நிலையால் போராட்டங்களுக்கு மத்தியில் மக்கள் தமது வாழ்க்கையை கொண்டு நடத்தி வருகின்றனர் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் அதிகமானோர் ஏழ்மை நிலையை அடைந்துள்ள போதிலும் வறுமையை ஒழிப்பதற்கான ஒழுங்கமைந்த திட்டம் ஒன்றை அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த திட்டமானது நிரந்தர உதவி திட்டமாக இல்லாமல் அடைவுகளை மையப்படுத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமே முன்னெடுக்கப்பட்டு வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கால அட்டவணையின் பிரகாரம் வறுமையை ஒழிக்கவும் மக்களை வலுவூட்டவும் குறித்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே தற்போதைய சூழ்நிலையில் இவ்வாறானதொரு வேலை திட்டம் நாட்டுக்கு தேவைப்படுவதால் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இந்த காலத்திற்கு ஏற்ற வகையில் அமைந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்போம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏழ்மையிலிருந்து வெளிவர பிள்ளைகளுக்கு வழங்கப்பட முடியுமான மிக உயர்ந்த பரிசு சர்வதேச தரத்திலான சிறந்த கல்வியாகும் என்பதை நாம் அனைவரும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவையினை இலங்கையில் தொடங்குவதற்காக உலகின் முதல்நிலை செல்வந்தரான எலோன் மஸ்க் எதிர்வரும் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். குறித்த சேவையினை செயல்படுத்த இன்னும் மூன்று வாரங்கள் தேவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் மிக தொலைதூர பகுதிகளிலும் அதிவேக இணைய அணுகலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு ஸ்பேஸ் எக்ஸின் செயற்கைக்கோள் பிரிவான ஸ்டார் லிங்குக்கு இணைய சேவைகளை வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. இதனை அடுத்து இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்பு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை சட்டத்தில் திருத்தம் செய்வதன் மூலம் அரசாங்கம் செயல்முறையை துரிதப்படுத்தியது. இந்த நிலையில் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் பணிப்பாளர் நாயகம் மதுசங்க திசநாயக்க ஸ்டார் லிங்கின் செயற்பாட்டிற்கு உரிமம் வழங்குவதற்கான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்திருந்தார். இதற்கான புதிய விதிமுறைகள் உருவாக்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவையை இலங்கையில் ஆரம்பிப்பதற்காக எலான் மஸ்க் அடுத்த மாதம் இலங்கை வரவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த சேவையை அறிமுகப்படுத்திய பின்னர் அதனை செயற்படுத்த மூன்று வாரங்கள் செல்லும் என்றும் கூறியுள்ளார்.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இலுப்பக்கடவை மற்றும் அந்தோனியார்புரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களுக்கான காணி உரிமையினை கோரி இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டத்தின் இறுதியில் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றையும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரனிடம் கையளித்துள்ளனர்.
மன்னார் மாந்தை மேற்கு பகுதியில் உள்ள சோழ மண்டலம் குளத்தின் கீழ் முப்பது வருடங்களுக்கு மேலாக அரசாங்க அனுமதியுடன் விவசாயம் செய்து வந்த அந்தோணியர்புரத்தைச் சேர்ந்த மக்களுக்கு இரண்டு ஏக்கர் காணி வீதம் வழங்குவதாகவும் அதனூடாக வாழ்வாதார செயற்பாடுகளையும் முன்னெடுக்க உதவுவதாகவும் அரசாங்கத்தினால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வாக்குறுதியை அடிப்படையாக கொண்டு மக்கள் எந்த ஒரு காணி ஆவணங்களுமின்றி பல வருடங்களாக குறித்த பகுதியில் வாழ்வாதார செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக குறித்த காணிகளை வெளிநாட்டைச் சேர்ந்த நபரொருவர் உள்ளடங்கலாக மன்னார், வவுனியா மற்றும் கொழும்பு பகுதிகளை சேர்ந்து செல்வந்தர்களுக்கு வழங்குவதற்காக ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பூர்வீகமாக பயன்படுத்திய காணியை காணி சீர்திருத்த ஆணைக்குழுவினர் தமக்கு வழங்காது வேறு தரப்பினருக்கு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் எஸ் சிவகரன் தலைமையில் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு எங்கட பிள்ளைகள நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு நாங்க அதுன்றத நாங்க எங்க அந்த காட்டே வெட்டி நாங்க துப்புரவாக்குனோம். எங்கட பிள்ளை குட்டிகள் எல்லாம் போய் நாங்க கஷ்டப்பட்டு இது செய்றோம். இப்ப முப்பது வருஷ காலமா நாங்க போராடிக்கின்றோம். எங்களுக்கு அந்த காணி தர மாட்டேன்றாங்க. நாங்க கடல்ல தொழில் செய்து எங்க கடல் தொழிலும் எங்களுக்கு சரிவது இல்லை. எங்களை பிள்ளைகளை வளர்க்க நாங்க சரியா கஷ்டப்படுறோம். அப்படி இருக்கக்கூடிய எங்களுக்கு ஒரு ஏக்கர் காணியும் தந்தவங்க அதை கூட எங்களுக்கு தாராங்க இல்ல. இப்போ தாரம் தாரம் ஏமாந்து இப்ப எங்களுக்கு சரியா கஷ்டப்பட்டு நாங்க எல்லா இடமும் போய் போராடி கூட எங்களுக்கு ஒரு பலன் இல்லாம இருக்கு. எங்களுக்கு கட்டாயம் இந்த காணி தந்தே ஆகும். இந்த வெயில நாங்க இதுக்காக தான் நாங்க நிக்கிறோம். எங்களை பிள்ளைகளை நாங்க வளர்க்குவோம். கடல்ல எங்களுக்கு தொழில் இல்லை. கடல் தொழில்னு சாட்டி எங்களோட காணியை பறிக்கிறாங்க. நாற்பது வருட காலமாக வெளிநாடு ஓடி போய் தின்னு போட்டு இப்ப வந்து எங்களோட காணியை நாங்க வெட்டி திறந்த காணியை அவன் சொந்தம் கொண்டாடி என்ன வித்து போடுறான். அப்ப நாங்க அவனுக்கு கொடுக்குறாங்க காசுக்காரனுக்கு எங்களுக்கு தராங்க. அது எங்களுக்கு சரியான கவலையா இருக்கு. எங்களுக்கு இது கட்டாயம் தீர்வு தந்தே ஆகணும். எங்களுக்கு இருக்கிற அரசு கட்டாயம் இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு கட்டாயம் தர வேணும். அதை நாங்க கேட்கிற கோரிக்கை.
போராட்டத்தின் இறுதியில் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றையும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரனிடம் கையளித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மாவட்ட செயலகம் சார்ந்த அறிக்கை ஒன்றும் சமர்ப்பித்து குறித்த பிரச்சினைகளுக்கு தீர்வினை பெற்றுத் தருவதாக மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார்.
பொதுமக்களாலே குறித்த விடய போது கூட இந்த விடயம் நாங்கள் அதில் அவற்றை கவனத்தை கொண்டு சென்ற பொழுது அவர் அது சம்பந்தமாக ஒரு பூரணமான ஒரு அறிக்கையினை தயார் தயார் செய்து தருமாறு கேட்டிருக்கின்றார். இந்த மாதிரி அதுக்குரிய தீர்வை வேணும் என்ற அந்த அடிப்படையில் ஒரு பூரணமான நிலம் மீண்டும் பணக்காரரை பணக்காரராக்குற அந்த நோக்கத்தோடு வழங்குறதை ஏற்றுக்கொள்ளல. ஏனென்றால் அந்த வருமானத்தை சரியான முறையில் பங்குறதுக்கு இந்த காணிகளை சிறு சிறு துண்டுகளாக பிரித்து அதை இங்குள்ள மக்களுக்கு காணியற்றவர்களுக்கு பயனளிக்கணுமென்றதான் எங்கள் எதிர்பார்ப்பு. எனவே அந்த நோக்கத்தோடு தான் நாங்களும் செயற்படுவோம். அதற்கேற்ற வகையில் தான் இந்த மாதிரி இந்த இன்றைய கடிதங்களும் தயார் செய்யப்பட்டு மேல்விதங்கை ஜனாதிபதி அவர்களுக்கு அறிக்கையாக செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் உங்களோட இந்த பிரச்சனைகளை நாங்கள் சரியான இடத்துக்கு கொண்டு சென்று அதனை மிகவும் இந்த வழியிலும் தீர்ப்பதற்கு நாங்கள் எங்களாலான இந்த முயற்சியை நாங்கள் நிச்சயமாக மேற்கொள்வோம் என்பதை இதில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இழுபறிக்கு மத்தியில் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. ஸ்ரீதரன் உள்ளிட்ட தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களும் புறக்கணிப்பு. அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப எதிர்காலத்தை வடிவமைக்க முடியாது என்கிறார் ரணில். சஜித் மற்றும் அனுரகுமாரவிற்கும் அழைப்பு. இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டத்தை நிறைவேற்ற சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம். பத்து மில்லியன் ரூபாய் தேவை எனவும் அனுரகுமார தெரிவிப்பு. ஆர் எஸ் எஸ் அமைப்பில் இந்திய அரசு ஊழியர்கள் சேர்வதற்கான தடை நீக்கம். மத்திய அரசின் நகர்விற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம். அமெரிக்க ஜனாதிபதி தேர்விலிருந்து விலகிய ஜோ பைடன். புதிய வேட்பாளரை தெரிவு செய்யும் கட்டாயத்தில் ஜனநாயக கட்சி.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.